ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஆற்றுல சாட்டர்டே என்ன தளிகை பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி தளிகை, அதாவது தேர்ட்டி சமையல் வந்து போடலான்னு இருக்கேன். அதாவது பிகினர்ஸ்க்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நாளைக்கு என்ன சமைக்கலான்னு யோசிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சின்ன டிப்ஸ் மாதிரி இருக்கும். இதில் எங்களுக்கு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும் இல்லையா எங்கள் வீட்டில், அதுக்கேற்ற மாதிரி நான் தளிகை பண்ணியிருக்கேன். அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் அப்டேட் ஆகும். நான் வந்து குக்கரில் சாதமும் பருப்பும் ஒன்றா வச்சுட்டேன். பெரிய குக்கர் அப்படின்றதுனால அதை இண்டக்ஷனில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுத்தது நான் வந்து கீரை கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரைக்கீரையை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய கீரை இருந்ததுனால எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து கீரை கடையில் புரியாது பிடிக்காது. அதனால் அவருக்கு வந்து நான் தனியாக கீரை பொரியல் செய்ய போகிறேன். அதுலேருந்து பாதி கீரை எடுத்து நான் வந்து வெங்காயம், தக்காளி, ஒரு புடி துவரம் பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி சேர்த்து அரை டம்ளர் ஜலம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா மத்து வச்சு நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கடையில் ரெடி ஆகிடும். அதை கடையும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், வடகம் வந்து தாளித்து கொட்டினா சூப்பரான நம்மளுடைய கீரை கடையில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கீரை கடையில் ட்ரை பண்ணுங்கள். கீரை கடையிலுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து காமனாக எல்லாருக்குமே பிடிக்கும் உருளைக்கிழங்கு. அதனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கருமது பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். தோலோடு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு திருமாறி போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வதக்கிட்டு அதுக்கு காரப்பொடி உப்பு சேர்த்து கலந்தால் சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடும். அதுக்கு அடுத்தது தக்காளி தயிர் பச்சடிக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி உப்பு சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தயிர் சேர்த்து உப்பு போட்டு செக் பண்ணிக்கணும் எவ்வளோ தேவையோ தே சேர்த்துட்டு நம்ம கையில் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நான் கீரை கருமது பண்ணுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா திருமாறிட்டு கீரை வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா லைட் ஒரு அரை டம்ளர் தான் ஜலம் விடணும், நிறைய ஜலம் விடக்கூடாது. சேர்த்து வேக வச்சுட்டு தேங்காய் போட்டு இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் பையன் வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுல, அதனால் அவனுக்கு கோதுமை ரவையில் கோதுமை ரவையை தாளித்து, நீங்கள் எவ்வளோ கோதுமை ரவை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு மூணு பங்கு தண்ணி விட்டு குக்கரில் வேக வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதுமாதிரி அவனுக்கு நான் தனியாக ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சாத்து மது தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். தக்காளியை நல்லா க தண்ணியில் ஜலத்தில் கலந்துட்டு சாத்து மது பொடி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு ஜலம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டினா சூப்பரான சாத்து மது ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.